சென்னை கலங்கரை விளக்கம் பகுதியில் பறக்கும் ரயில் தண்டவாளத்தின் பில்லரில் சிக்கிக்கொண்ட பெண்ணை தீயணைப்புத் துறையினர் மீட்டனர். கலங்கரை விளக்கம் ரயில் நிலையத்திலிருந்து தண்டவாளத்தில் நடந்து சென்ற பெண் திடீரென கீழே குதித்து தண்டவாள பில்லரில் சிக்கிக்கொண்டார். தொடர்ந்து ஏணி மூலமாக அந்த பெண்ணை மீட்ட தீயணைப்புத் துறையினர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காயமடைந்த பெண் மந்தவெளியை சேர்ந்த ராஜலட்சுமி என்பதும் குடும்ப பிரச்சினை காரணமாக இவ்வாறு செய்ததும் தெரியவந்துள்ளது. புவனகிரி அருகே தொடர்ந்து உயர் அழுத்த மின் மாற்றியில் காப்பர் ஒயர்களை திருடிய ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி மற்றும் காட்டுமன்னார் கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து இரவு நேரங்களில் அரசுக்கு சொந்தமான உயர் அழுத்த மின் மாற்றியில் காப்பர் ஒயர்கள் திருட்டு போவதாக போலீசாருக்கு புகார்கள் சென்றன. புகாரின் பேரில் போலீசார் சுத்துக்குழி பகுதியில் தீவிர தணிக்கையில் ஈடுபட்ட நிலையில் அப்பகுதியில் சந்தேகத்திற்கிடமாக சுற்றித் திரிந்த சக்திவேல், முருகேசன் உள்ளிட்ட ஐந்து பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து முன்னூற்றி ஐம்பது கிலோ எடையுள்ள காப்பர் ஒயர்களை கைப்பற்றினர். ஆம்பூர் அருகே நண்பர்களுடன் இருசக்கர வாகனத்தில் சுற்றுலா சென்றுவிட்டு ஊர் திரும்பிய போது ஏற்பட்ட விபத்தில் இளைஞர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். சென்னை தனியார் கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் ஆறு பேர் மூன்று இருசக்கர வாகனங்களில் ஏலகிரிக்கு சுற்றுலா சென்றுவிட்டு மீண்டும் ஊர் திரும்பினர். அப்போது ஆம்பூர் அருகே பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் யஷ்வந்த் என்ற கல்லூரி மாணவன் ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர தடுப்பு கம்பியில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் யஷ்வந்த் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் பைக்கில் இருந்த ஆகாஷ் என்ற இளைஞர் படுகாயமடைந்தார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.